விவசாயிகளையும் வணிகர்களையும் பிரிக்க முடியாது என்பது உண்மையின் தத்துவம். நீங்க பாத்தீங்கன்னா கேரளாவில் விவசாயிகளும் வியாபாரிகள் இணைந்து தான் சங்கம். விவசாயிகள் வியாபாரிகள் சம்மேளனம் தான் சங்கத்துடைய பேரு. அந்த சங்கத்துக்கு எவ்வளவு சொத்து இருக்குன்னு நினைக்கிறீங்க? 3500 கோடிக்கு கேரளா மாநிலத்திலே வியாபாரிகள் சங்கம், விவசாய சங்கம் சொத்து இருக்கு. வியாபாரிகள் பேங்க் இருக்கு, பெரிய வணிக வளாகம் வாடகை விட்டுருக்காங்க. ஆகவேதான் விவசாயிகளும் வியாபாரிகளும் இரு கரமாக இணைந்து தழுவினோமானால் தமிழகத்திலே விவசாயிகள் கோரிக்கையை எந்த அரசும் புறம் தள்ள முடியாது என்பதை மிக தெளிவாக நான் தெரிவித்துக் கொள்கிறேன். பல முறை விவசாயிகள் போராட்டத்திற்கு தமிழ்நாடு வணிகத்துறை பேரமைப்பு எந்த ஆட்சேபனையும் இல்லாமல் துணை நின்றிருக்கிறார். அதுல சில நேரம் ஒரே ஒரு நெருடல்கள் ஏற்படும், சில பிரிவினை காரணமாக.